ஓம் நம சிவாய.
இந்த உலகம் அழிந்து விடுமா? பிரபஞ்சத்தில் நடக்கும் மாற்றங்கள், சித்தர்கள் கனவில் சொன்ன ஒத்த வார்த்தை, உற்று நோக்கும் உலகங்கள். நாளுக்கு நாள் இயற்கையின் சீற்றம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பல சித்தர்கள் இதை கண்காணிக்கிறார்கள். பல சித்தர்களும் எச்சரிக்கை விடுகிறார்கள். என்ன நடக்கப் போகிறது இந்த பிரபஞ்சத்தில்? நாம் வாழ்வோமா வீழ்வோமா? நம்ப முடியாத சில மர்மங்கள்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாம் இந்த வீடியோவில் காண இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகில் உள்ள கணக்கம்பட்டி ஐயா மூட்டை சித்தர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயாவை பற்றி சொல்லணுன்னா அவர் ஒரு கலியுக கடவுள். முருகப்பெருமானோட ஆசையும் அருளும் பெற்று ஒரு நம்மளுக்காக நிறைய குறைகளை தீர்க்கறதுக்காக அந்த முருகப்பெருமானே அவரை இந்த பூமிக்கு அனுப்பி வச்சதாக தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா அப்படி ஒரு மகிமை உள்ள ஒரு சித்தர். அவரை சந்திக்க யார் போனாலும் அவர் அவங்களுக்கு சில பரிகாரங்கள்லாம் நிறைய சொல்லுவார். அதை யார் பின்பற்றுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் உயர்வாங்க, உயர்ந்திருக்காங்க. அப்படி நிகழ்வுகள்லாம் நிறையா ஐயாவுடைய அந்த எல்லையில் நடந்திருக்கு. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தொழில் ரீதியாக கஷ்டம்னு அவர்கிட்ட கண்ணீர் விட்டு நின்னவங்களுக்கெல்லாம் அவர் கண் கூட பார்த்துருக்கிறாரு. அப்படி தொழிலில் அவ்வளோ பெரிய வளர்ச்சி பட்டிருக்காங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க போய் ஐயா கிட்ட போய் காலில் விழுந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் ஐயா அந்த அருள் கொடுத்துருக்காரு. அவர் எப்பயுமே ஒரு மூட்டையை வச்சுக்கிட்டே இருப்பார். அதனால தான் அவர் மூட்டை சித்தர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அது அவர் வச்சுருக்கிறது மூட்டை இல்லை, நம்மளோட பாவங்களை அவர் சுமக்கிறாரு. அதில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட பாவங்கள். அதாவது நம்ம கலியுகத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் பாவம் செஞ்சுருக்கோமோ அந்த பாவத்தெல்லாம் அவர் தன்னால் எடுத்துக்கிறாரு. அவர் எடுத்துக்கிறாரு. நீ இன்னையோட பரிசுத்தமாயிடுவ, உனக்கு இன்னையிலேருந்து உன் வாழ்வு செழிக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர போகணுன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் கால் வைக்கணும், ஐயாவை போய் சந்திக்கணும். அதாவது நிறைய பேர் அவர் இருக்கும்போது அவர் மகிமையை பற்றி தெரியாமல் நிறையா பேர் இருந்திருக்காங்க. என்னடா இவர் சும்மா எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு இருந்திருக்காங்க. ஆனால் அவர் அதுக்கு அவர் யார் யாரெல்லாம் நினச்சாங்களோ அவங்கெல்லாம் இப்போ அங்கே அவரோட காலடியில் போய் கிடக்குறாங்க. அப்படி ஒரு மகிமை அவர் உணர்த்தியிருக்காரு.
என்ன குறையோடு வந்தாலும் சரி அதை உடனே நிறைவேற்றி தராரு. நீங்கள் அந்த கோயிலில் போய் அவங்க கொடுக்குற விபூதியை நீங்கள் வாங்கி அதில் கொஞ்சம் தண்ணியில் கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க வியாதிகள்லாம் வந்து சரியாகுது. அப்படி நிறையா பேருக்கு சரியாயிருக்கு. ஐயாவோடைய அங்கே ஒரு சில இதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது உடலில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படி ஒரு நோய் இருக்குது, எனக்கு இது சரியாகணும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அங்கே அவங்கக்கிட்ட சொல்லணும். அந்த ஜீவசமாதியில் வந்து ஐயாவுக்கு சேவை செய்கிறவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு சில மருந்து மாதிரி கொடுக்குறாங்க. அது ஐயாவோட உத்தரவோட அது விபூதி மாதிரி தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து தண்ணியில் இது பண்ணி குடிக்கணும். குடித்தா உங்களுக்கு வந்து அது உடனே வந்து சரியாகக்கூடிய ஒரு பவர் அதில் இருக்குது. நான் உணர்ந்திருக்கேன். நான் அங்கே போய் நேராக பழனியில் போய் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு மறுநாள் காலையில் நான் வந்து அந்த கணக்கம்பட்டிக்கு போய் அந்த இடத்துல போய் ஐயாவை பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்தது. திடீர்னு ஒரு விபூதி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விபூதி வந்து என் மேலே விழுந்தது. அப்புறம் நான் சாமி கும்பிட்டு வெளியில் வந்த உடனே திடீர்னு அப்படியே ஐயா மாதிரியே ஒரு உருவம் என் முன்னாடி தோன்றுச்சு. நான் பார்த்து அப்படியே மிரண்டு போயிட்டேன், மெய் சிலுத்துருச்சு. என்னடா அப்படியே அவர் மாதிரியே. நான் பக்கத்தில் போக கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, அந்த உருவம் போயிட்டே இருக்குது. பட்டு அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் அப்படியே அதே வேஷ்டி, அதே சட்டை, தலையில் துண்டு, கையில் ஒரு கொம்பு, ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. எனக்கு பார்க்கவே ஒரு மெய் சிலுக்கிற மாதிரி இருந்தது. அங்கே நீங்கள் போய் கால் வச்சீங்கன்னா அவரோட அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்கிறது 100%. மன குறையோடு போனவங்க மன நிறைவோடு வருவாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம் அந்த கணக்கம்பட்டி. நான் அங்கே போய் ஐயாவை வணங்கி நான் வரும்போது எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தது. அதாவது அவருக்கு பிடிச்சது வந்து இந்த பச்சை கலர், அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போகும்போது இந்த பச்சை கலர் டிஷர்ட்டே நான் போடுறதே இல்லை. வீட்டிலேருந்து ட்ரெஸ் எடுக்கும்போது அதுவாக எப்படி தன்னால் அந்த பச்சை கலர் வந்ததுன்னு தெரில. ஆனால் அங்கே போகும்போது அந்த பச்சை கலர் டிஷர்ட்டை தான் நான் போட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா அங்கே எல்லாமே பச்சை கலராக இருக்குது.
அந்த மாதிரி விஷயமெல்லாம் எனக்கு நிகழ்ந்திருக்கு. ஸோ எல்லோரும் வந்து மறக்காமல் கணக்கம்பட்டி போங்க, ஐயாவை சந்திங்க, உங்கள் குறைகளை சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஐயா மேலே உங்களுக்கு உண்மையிலே ஒரு பாசம், ஒரு அன்பு இருந்ததுன்னா இதை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவரோட மகிமையை வெளியில் தெரியப்படுத்துங்க. நன்றி.